Third B G M எவ்வளோ படத்தில் சொல்லுவீங்க இப்போ சொல்லுங்க பார்க்கலாம். முதல்ல ரெண்டாவது சரணம் இருக்கா? அப்போது தேர்ட் பிஜிஎம் ரிதம் சொல்ல ஜும் ஜும் திரடதா தினா தின ஜும் சார். ஓ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை, அதில் அசாத்தியமான கார்டு டி ம D minor added ninth ஜம் ஜ ஜ ஜம் ஜம் ஏ ஃபோர்த்து. எப்படி பரிசாத்தம் பண்ண வருவான் தெரியுமா? அதில் டி மைனர் சாங் ஆரம்பிப்பார், அப்படியே எஃப் மேஜரில் வரும் சாங். எஃப் மேஜரில் நெருங்கும் போது அகப்படாமல் பறந்து போ தூதோ தூதோ கீ ஃப்ளூட்டில் வரும்.
பறந்து போகிற
வீரகதாபம் தரரி ராரி தரரி தாரரி தரரா தரரா. என்ன சார் இல்லை இந்த பாட்டில்? தரரா தரரா என்னை நீ தரரார திருநாள் வரலாம் வருவோ பட்டர்ஃப்ளை ஆஹா ஓ பட்டர்ஃப்ளை.
பட்டர்ஃப்ளை
அங்க தமிழ் தெரியாம அந்த ஆஷா பஸ் வருவாங்க பாரு உள்ள, அவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க. இதில் தேர்ட் பிஜிஎம் பாருங்க. சனி பகரி சரி நீ பகரி நிகரி நீ பகரி சரி கப்ப நிரி, இது ஒரு லேயர். ஜஜஜம் சஜஜம் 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 சன் சஜஜம் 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 சோலோ இல்லை. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ராரி ராரி குரூப் இல்லை சகவ மாரி காரி. இவ்வளோ இன்ஃபர்மேஷன் சார் தேர்ட் பிஜிஎம்ல. தேர்ட் பிஜிஎம் இது ஜஜஜம் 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 சன் ஜஜஜம் ஜஜஜம் ஜஜஜம். இவ்வளோ ரேஞ்சு பண்ணிருக்காருங்க அவரு. நிலவெங்கே சென்றாலும் நிழல் பின்னால் வராதா, ஒய்யா புது ரூட்டுலதான் ஒய்யா புது ரூட்டுலதான் நின்றாடும் வெள்ளி நில ஜிந்தா ஜிந்தா ஜிந்தா.
நீ வேண்டாம் பொய்யா பொய்
ஒரு பெர்குஷன் வாசிக்கிறியா? இந்த பாட்டை கேளு. தாரரரி தாரரரி தாரரார ராத்திரரு தாடனந்தா
நானும் வந்தால் என்னடியம்மா
பூப்பறிக்கும் ராக்குருவி கண்ணுறங்காமல். ஆஸ் எ மியூசிஷியனாக நான் வந்து உள்ள தேடினே இருக்கேன். அதாவது இசைஞானி என்ற இசை சமுத்திரத்தில் I am searching the pearl. எத்தனை வகையான முத்துக்களை போட்டிருக்காரு. என்னாலும் தானே தான் இருந்தாவது பிறர்க்காக நான் பாடும் முதல் பாடல்தான், கானல் நீராய் தீராததா கங்கை நதியாய் தீர்ந்ததடி, நான் போட்ட பூமாலை மனம் சேர்க்கவில்லை, நீதானே எனக்காக மடல் போட்ட முல்லை கேளடி கண்மணி.
தீர்ந்ததடி கேளடி கண்மணி.
அதில் வேம்பிங் வருவார் விஜய்மன், பக் பக் பம் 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 பம். அந்த பாட்டில் எவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் அந்த பாட்டில். அந்த பாட்டை கற்றுக்குவாங்க. பத்து பாட்டில் நூறு பாட்டு போடுற லிஸ்ட்டு உங்களுக்கு இசைஞானிக்கு. ஏன் மியூசிக் கம்போசர் நான் சொல்கிறேன்றதுக்கு இவ்வளோ வேலை பண்ணிருக்காரு சார். எவனும் லைஃப்பில் பண்ணதே கிடையாது சார். கான்டெம்பரரியில் இன்றைக்கி வந்து ஒரு ஏஷியாவில் முதன் முறை இந்தியனோட சிம்பனி இன்னைக்கு கான்டெம்பரரி கேட்லாகில் போகுது. It's not an easy thing sir. அதாவது ஜஸ்ட் லைக் தட்லாம் இசைஞானிலாம் வந்து நீங்கள் தராசில் எல்லாருக்குள்ளேயும் வச்சிட முடியாது. அப்படில அவர் வேறு ஜானர், அவர் உலகமே வேறு சார். ஆக்சுவலாக இப்போ தீம் மியூசிக்லாம் பண்ணுறாங்களே, ஒரு எக்ஸாம்பிள் நான் ஓப்பனாகவே அடிக்கிறேன். பப்ப விசில கேட்டவன், பப்பன் எட்டி பார்த்தவன், குட்டிச்ச, அதெல்லாம் யூத் யூத்துக்கு ஜாலி. நானும் நானும் ரஜினி ஃபேன் தான். நானும் அப்போ நல்லா கை தட்டினேன், அதெல்லாம் ஓகே. ஆனால் தளபதி படத்தில் ரஜினிக்கு ஒரு தீம் மியூசிக், ஸ்ரீவித்யாவுக்கு ஒரு தீம் மியூசிக், அம்ரீஷ் பூரிக்கு ஒரு தீம் மியூசிக், பானுபிரியாவுக்கு ஒரு தீம் மியூசிக், அரவிந்த் சுவாமிக்கு ஒரு தீம் மியூசிக், சோபனாவுக்கு ஒரு தீம் மியூசிக்.
ம்.
யார் சார் பண்ண முடியும்? மனிதன் கேட்டிருப்பாரா ஒவ்வொரு கேரக்டரோட தீம் மியூசிக் கொடுங்க? அவரோட இன்வால்மெண்ட் சார். சார் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நைன்டி ஒன் ரிலீஸ் படம், எல்லாமே உச்சம். ரஜினி உச்சம், மணிரத்னம் உச்சம், ஜிவி ஃபிலிம்ஸு, இளையராஜா சார் உச்சம். முதன் முறையாக audio rights seventy five lakhs. இப்போ எல்லாம் பேசுகிறாங்க அஞ்சு கோடி நாலு, எல்லாம் ராஜா அப்பே தொண்ணூற்றி தான் காமிச்சார் நான் எவ்வளோ பெரிய ஆள்னு. நைன்டி ஒன்ல செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் எவ்வளோ சார் வேல்யூ? பத்து கோடிக்கு மேலே வேல்யூ சார் அது இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆ சார், வெறும் அவருடைய ஃபுல் கட் அவுட் ராகதேவன் இளையராஜாவின் கீத மழையில், அவ்வளோதான் பேனர். புத்தி மாதிரி ஓடுவாங்க ஜனங்க. இன்னைக்கு காடி எங்கள் மியூசிஷியன்ஸை கேட்டு பாருங்க, நீங்கள் எவ்வளோ மியூசிஷியன் போயிட்டு எடுத்துருக்கீங்க. அவன் அவர்கிட்ட ஒரு ராஜா சாரை கொடுங்க, அவன் பாடி லாங்குவேஜ் பாருங்க எப்படி இருக்கு வாசிக்கும் போது. கச்சேரியில் பார்ப்பீங்க நீங்கள். ஆ வா இதுப்பா மீனம்மா மீனம்மா சாங் அப்படி உட்காருவான் சேரில். அவ்வளோ அலர்ட்டு, பச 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 சச்ச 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 எகெயின் அந்த ராகம் வந்து சோகமான ராகம், பேத்தாஸ். அதுக்கு பூமா கொடுத்தாரு. மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, சிலு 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 வேற குளிர் அடிக்குது அடிக்குது, சிறு அரும்புகள் வெடிக்குது வெடிக்குது, மரங்கத்தி பறவைகள் மனம் விட்டு மனம் வந்து மனம் வந்து சிரிக்கின்றது, மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி, டும் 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 டும். என்ன பேட்டர்ன்ஸ், என்ன வேரியேஷனு, எவ்வளோ ஜானர் சார், தொடாத ஜானரே இல்லை சார்.
இப்போ நீங்கள் சொல்லும் போது எனக்கு தோணுது, ஒரே ராகத்துல வந்து ரெண்டு வேரியஸ் எமோஷன்ஸ் போட்டிருப்பார்ல, அந்த மாதிரி பாடல்கள் சொல்லுங்க.
ஏங்க கை கை எதிர்க்க சொல்கிறேன் உங்களுக்கு, கை மேலே சொல்கிறேன் உங்களுக்கு. கீரவாணி பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே, தாராரி தல்லாலே தாலாலி தல்லாலே தாலாலி தல்லாலே தாரா ஓகே, எவ்வளோ பேத்தாசு அப்படியே. அரமண கிளி தரையில நடப்பது அடுக்குமா எடக்குமா, பனியிலும் விட்ட வெளி தலலலலல அரண்மனை கொடுக்குமா, குழு குழு அறையில கொஞ்சி கொஞ்சி தழுந்த குடிசைய.
பா. ம்.
தெலுங்குக்காரன் சார் எஸ்பிபி தமிழ் எப்படி பாடுவார் பாருங்க.
ம்.
குழு குழு அறையில கொஞ்சி கொஞ்சி தவழ்ந்தது குடிசைய மறந்திடுமா. சார் ஒரு சூரியன், ஒரு சந்திரன், ஒரு இசைஞானி, ஒரு எஸ்பிபி, அவ்வளோதான் சார். இப்போ நீங்கள் கேட்ட வித்தியாசம் சொன்னேன். இது மாதிரி ஒரு ராகம் இல்லை, ஓராயிரம் ராகத்தை பண்ணிருக்காரு இந்த மாதிரி அவர்.
Okay.
Happy sad jolly, happy sad jolly. காத்தோடு குழலாட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட, சித்திரத்து சோல முத்துமணி மாலை வண்ணமா வானவில்லில் நூலெடுத்து வார, விண்ணிலே மீன் பிடிச்சு சேல தச்சு தார, பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேன பண்ட டூரி டூரி டுமக்க டூரி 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 டுமக்க டூரி ஓ பம் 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 பம்.
குழலாட சங் நான் பச்சை மலை பூவு நீ உச்சி மலை தேனு.
இது ஒரு ஜானரா? கக்கக்கா கிகி கு கு கக்க கே கு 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 கே கே தன் கக்கக்கா கிகி கு கு புதுச்சேரி கச்சேரி எக்கச்சக்க பாட்டி ஒன்று போட்டுச்ச டிங் டிங்.
சரி கச்சேரி எக்கச்சக்க பாட்டு ஒண்ணு புடிச்ச
அந்த ரிதம தக்க ததிங்குன்னத்தம் புது டைகர் மிருதங்கம் ப்ராக்டிஸ் பண்ணுவோம்.
டைகரா.
அதை தக்க ததிங்குன்னத்தம் மிருதங்கம் நட சார். அது ஆக்சுவலா எங்க வந்து இம்ப்ரூவ் பண்ணிருக்காரு பாருங்க. புது டைகரோ சாரி வரதா சாரி போல படிச்ச அதை பண்ணிட்டு மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி அலையானை கடையாமல் தலையாட்டும் அருவி மலைமுடிவில் பனிவடிவில் படியுது மண் மணக்குதம்மா துகு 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 கலையழகில் மனங்கரையுது கரையுது கண்.
பா.
இதுல ஒரு பீஜம் பண்ணுவார் பாருங்க. ஊ ஹும் பம் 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 ஜம் டன் டன் டாட டாடா டன் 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 டாரத்தா தொத்த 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 தாரத்தார தொத்த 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 தாரத்த தாரி ரி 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 தாரி ரி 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 ரி. மோசார்ட் இது பீத்தோவன் சிம்பனி அது.
ஓ
தாரத்த தார
பா.
என்ட்ரி வரும். ஊ பிம்பம் பிம்பம் நீரின் மெல்ல சிறு நெத்திலி துள்ள நீரோடை தாயை போல வாரி வாரி அல்ல நீலவானம் அதில் எத்தனை மேகம். கொண்டாடுங்க, ஆராதிங்க அவரை பாருங்க. நான் உதாரணம் ஐம்பது வயசு எனக்கு இன்னைக்கு தான் கம்ப்ளீட் ஆச்சு, ஃபிஃப்டி இயர்ஸ்.
பத்து பதினஞ்சு வயசுல நான் ராஜா சாரை தொட்டேன், இன்னும் அவரால் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் இன்ஸ்பயர் பண்ணி. இதுதான் அவரோட பியூட்டிங்க. என்ன தெரியுமா, உங்கள் தேடல் நிற்காது. எப்படி ராஜா சார் இன்னும் நமக்காக தேடுறாரு அவர்.
ஏதோ ஒரு படத்துல ஒரு முத்து இருக்கும், தேடி தேடி எடுத்துக்கிட்டே இருக்கும்.
அதான் சொன்னேன், அது சமுத்திரம். அந்த சமுத்திரத்தில் அவ்வளோ முத்து இருக்குது. I am still searching the pearl. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கல்யாணம் பண்ணாங்க, ரொம்ப உள்ளே போவாரா மூழ்கிற போறான்னு. தப்பே இல்லைடா மூழ்கினா அந்த சமுத்திரத்தில் எழுந்து அப்படி வெள்ள எருமையில தான் வருவேன்னு சொல்லுவேன் நான். அவ்வளோ விஷயங்க. என்ன ஃபோக்கா ஃபோக்கு பொதுவாக என் மனசு தான் அந்த பாட்டின டன் டக் டக் டக்குன்னு நீங்க தவுல்காரன் நான் சொல்லலாம் வா பாருங்க, அந்த பாட்டு வாசிக்கும் போது ரெண்டு ஸ்டிக்கு வச்சு டன் டக் டக் டக்குன்னு அப்படி அந்த பாட்டு உண்மையே சொல்வ அட நல்லதே செய்வ வெற்றி வேல் வெற்றி வாழும் டங் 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 ஆடுவோம் பாடுவோம் டக் டக்.
ஆமா ஆமா ஆமா, அவங்களே வைப் ஆயிரும். நல்லதே செய்வ வெற்றி மேல் வெற்றி வரும், ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், தேடுவோம் என்னாலுமே, புகழ தேடு வளர்ந்த நாட்டுக்கு பெருமை சேரு,
அதுல பிறந்த ஊருக்கு புகழ தேடு, ஐயோ பெருமை நாலு பேருக்கு நன்மை செஞ்சா கொண்டா, ஐயோ யாருமே பண்ண முடியும்.
கொண்டாடலாம்.
அந்த படத்துல அப்பேற்பட்ட ஒரு ஃபோக்கில் வைக்கிறார்.
ஆமா, அந்த பெரிய ஹிட் வாசம் உண்டு
இந்த பூவிலும் வாசம் வருது டண்டா டண்டா தக தகதா தக தகதா.
செம்ம பாட்டு.
இவர் டூ கிட்ட தானுங்க. எப்படி ரசிக்கிறார் பாருங்க, எப்படி ரசிக்கிறார் பாருங்க. விட்னஸ், பீயிங் விட்னஸ்க்கு அதெல்லாம். தளபதி படத்துல ஒரு பாட்டு படத்துல வரல, புத்தம்புது பூ பூத்ததோ அந்த பாட்டு வரல.
ஆமா ஆமா, யேசுதாஸ்.
பால் நிலா தேகின்றதென்று வளர்பிறையும் என் நெஞ்சம் வழிவிடுமோ என்றென்று ஆதவன் தாராரிரீரி தரரரி தாராரீரி தரரரி தாராரரி கருணை கொண்டு நீதான் தானனான உனக்கென நான் பிறந்தேன். ஆ புத்தம்புது பூ பூத்ததோ எண்ணங்களில் தேன் வார்த்ததோ முத்தமிட நாளானதோ சொல்லடியின் செல்ல கிளியே வாய் பேசும் வார்த்தை எல்லாம் கண் பேசும் அல்லவோ கண் பேசும் வார்த்தையை தான் கண்ணீரும் சொன்னதோ புத்தம்புது பூ பூத்ததோ எண்ணங்களில் தேன் வார்த்ததோ முத்தமிட நாளானதோ சொல்லடியின் செல்ல கிளியே. இதெல்லாம் வந்து சாதாரண அசுர அசுர உழைப்புங்க இதெல்லாம்.
ஆக்சுவலாக அந்த ராக்கம்மா பாட்டு வந்து குளோபல் ஹிட்டு, லாங்குவேஜ் தெரியாத இடத்துல கூட ஹிட்டு.
சார். குளோபல் ஹிட்டெல்லாம் விட அந்த பாட்டெல்லாம் ஒரு விஷயம்லாம் வந்து உங்களுக்கு வந்து தான் சொன்னேனே, அரை மணி நேரம் அந்த ஒரு பாட்டே போகும்.
என்ன ஸ்பெஷல் அது?
இதெல்லாம் வந்து ஒரு அதான் it's not a human, it was done by God. சுந்தரிக்கனாலும் சரி, செகண்ட் பேக்ரவுண்ட் இருக்குல்ல, அறுபது பார் பிஜிஎம்.
ம்
Sixty bars.
ம்.
டேரக்டர்ஸ்க்கு இதோட விஷுவலாக நீங்கள் என்ன தீனி போட முடியும்?
லேண்ட்.
வார் மூமெண்ட் சாங் ட்ரக் ட்ரக் டக் ட்ரக் டக் ட்ரக் பாபா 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 ஆ ஆ ஆ அறுபது பார் பிஜிஎம்.
ம். ம்.
அதே மாதிரி இப்போ பண்ணல அவரு, தூங்காத தம்பி தூங்காதே, எஸ்பி முத்துராமன் டைரக்ஷன். அதில் நானாக நான் இல்லை தாயே நல்வாழ்வு தந்தாயே நீ, பாசம் ஒரு நேசம் கண்ணார கண்டேன் சே நானாக நான்.
நல்வாழ்வு தந்தாயே நீ, பாசம் புது நேசம் கண்டானும் தேன் நானாக நான்.
அதில் செகண்ட் பிஜிஎம் தக தக தத்த தகத, அதையும் நாற்பத்தி நாற்பத்தி நாலு பார் பிஜிஎம், ஃபார்ட்டி ஃபோர் பார்ஸ்.
ஆனா ரொம்ப சிம்பிளா இருக்கும் கேட்கும்போது.
பா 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 கீழ்வானிலே ஒளி வந்தது, கூண்டை விட்டு வெளிவந்தது.
கீழ்வானிலே ஒளி வந்தது, கிளி வந்தது.
அதாவது ஒரு சாங்கை எவ்வளோ அழகாக கொண்டு போகணும். ஒரு பிஜிஎம்மும் ஒரு சாங்கும் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி பின்னி பிணையணும். வா வா பக்கம் வா. இப்போ போட்டானாங்க, என்ன போட்டாங்க கூலியில் கடைசியில் டிஐஎஸ்சிஓ டக் டக் டிஸ்கோ டிஸ்கோ மன்மத மோகத்திலே ஏ ஏ ஏ வாலிப வேகத்திலே ஏ ஏ எங்குரு இளமை இளம் தரும் புதுமை இனிமே காணவா டக் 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 போட்ட தாவணி பூவையில் ஆடு. எவ்வளோ அதெல்லாம் பண்ண ஜானராங்க. என்னங்க நீங்க? வனிதா மணி அவன மோகினி வந்தாள் பம்பெம் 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 பம் உன் கண்களோ திக்கு திக்கு பேசுது என் நெஞ்சிலே தக்க திமி தாளமடி வந்து ஆடடி டக் டிக் டிக் டிக்.
வந்தாடு திக்கி திக்கி தேருது தக்க திமி தாளமடி டா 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 டிம்.
அழைத்தவன் எனக்குள்ளே தர தர ஓ தர தர தரரே தரி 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 தராரா தரரி ரரி தரரரரி தரரரரி தட்டா. எவ்வளோ விஷயம் பாருங்க இதெல்லாம். நீங்கள் அப்படியே கடந்து போயிட்டீங்க. ஆ என்ன சாங் அப்படின்ட்டு இவ்வளோ இவ்வளோ இருக்குங்க உள்ள மேட்ரு, சும்மா இல்லை. தினமும் தினம் தன்னன்னா தன்னன்னா தனா நான் தொடாத ராகம் வந்து என்னை தீண்டாதோ.